லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போவும் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்குங்க. என்னம்மா வழக்கமாக வந்து காலையில லஞ்ச் பாக்ஸ் தான் பரபரப்பாக இருப்பேன், இப்போ என்ன வந்து லஞ்ச் டைமுக்கும் பரபரப்பாக இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நேத்ராக்கு வந்து ஆஃப் டேங்க, இந்த வீக் ஃபுல்லாக ஆஃப் டேவா. ஸோ அதனால அவள் கிளம்புறதுக்குள்ள எல்லாத்தையும் முடிக்கணுன்றதுனால முடிச்சாச்சு. அதனால தான் இந்த பரபரப்பு. அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து சாரீ பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. இந்த சாரீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னாடி எடுத்தது. பிளவுஸ்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், பழைய மாடலில் இருக்கும். நான் நீங்கள் கேட்கறதுக்கு ஒரு குட்டி பதிவாக வந்து அடுத்த ஷார்ட்ஸ்ல வந்து சொல்கிறேன். இப்போ லஞ்ச் பார்க்கலாம். கருப்பு கவுனி கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான கீரை பொரியல். இந்த பக்கம் வழக்கம் போல மாதுளம்பழமும் தேங்காய் பாலும் போட்டு ஜூஸ் வச்சாச்சு. கொண்டக்கடலை ஸ்நாக்ஸ்க்கு லெமன் சாதம். இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக மிளகா கிள்ளி போட்டு சாம்பார் என் தங்கச்சி வச்சிருக்கான். இதுவுமே என் தங்கச்சி தாங்க பண்ண. கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. அதுக்கப்புறம் சுட சுட சாதம். லஞ்ச் என்னமோ நேத்ராக்கு தாங்க போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப பசிக்குது. ஏன்னா காலைல கஞ்சி தான் குடிச்சேன். அப்படின்னு நானும் வந்து சாப்பிட போகிறேன். எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காவால போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்க.